தோனின்னா அவ்வளவு எனக்கு பிடிக்கும். தோனி வாரார் இல்லையே, தோனியை பார்க்கத்தானே நாங்கள் ஸ்டேடியத்துக்கே வாரோம், ஆனால் தோனியை கடைசி ஓவரில் தானே பார்க்க முடியுது என்று சொல்லி சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் ஒவ்வொருவருடைய ஏக்கமாக இருக்கு. ஆனால் தோனி இப்படி கடைசி நேரத்தில் வாரதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்ன தெரியுமா? அண்மையில் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங், சென்னை சூப்பர் கிங்ஸோட பயிற்றுவிப்பாளர் என்ன சொல்கிறார் தெரியுமா? தோனிக்கு வந்து முழங்காலில் ஒரு உபாதை ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த உபாதையிலிருந்து பூரணமாக தோனி குணமடையலை. அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தோனி வந்து காலில் ஒரு கருவி ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். அவருடைய செயற்பாடுகள் எல்லாமே கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தோனி வந்து இன்னும் உபாதை அடைந்திருக்கிறாரு, பூரணமாக அவர் குணமடையலை. அதனால தான் அவரை நாங்கள் இறுதி நேரத்தில் மாத்திரம்தான் இறக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதனால தான் சென்னை ரசிகர்கள் சென்னை மேட்ச்சில் தோனி வந்து கடைசி நேரம் வராரு. என்னதான் கடைசி நேரம் நம்ம தலைவர் வந்தாலும் அதிரடியாக காட்டுறாரு இல்லையா, கலக்கிறாரு இல்லையா, ஸோ அதுவே எங்களுக்கு போதும். ஆனால் தோனி இப்படி கடைசி நேரத்தில் வாரதுக்கான காரணம் இதுதாங்க, அவருடைய காலில் உபாதை. அதனால தான் அவர் இறுதி 3 ஓவரில் மாத்திரம்தான் அவரை களமிறக்கிறதுக்கு அணி திட்டமிட்டிருக்கு. இதனால தான் கடைசி நேரத்தில் நம்ம தலை வாராரு.